Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உன்னிடத்தில் கேட்க வந்திருக்கின்ற ஒரு பொருளை நீ எனக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அதாவது வருகின்ற நான் சொல்லி இருக்கின்ற இந்த தேதியில், அந்த நாள் விடியல் பொழுதில் நான் சொல்கின்ற இந்த பொருளை இந்த சாயப்பாவிற்கு நீ கொடுத்தாயானால் நான் உன்னை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து நிச்சயமாக காப்பாற்றிவிட, உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒரு பிரச்சனையிலிருந்து நான் நிச்சயமாக உன்னை மீட்டு எடுத்து விடுவேன். அது என்னவென்று ஏதுவென்று என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உனக்காக உன் சாயப்பா உடன் இருக்கிறேன் என்னும் பொழுது நீ எல்லா நிலைகளையுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருகிறேன் என்னும் பொழுது அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்குமே கலங்க வேண்டாம். உன் அப்பா நான் உன்னோடு பயணிக்கும் இந்த நேரம் எதையும் யோசித்து என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். நான் இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு வெற்றி இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நீ மறக்காதே. சாயப்பா உன்னிடத்தில் ஒன்றை கேட்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் என்பதை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாமல் எதையும் சொல்லி உன் மனதை நான் கலக்கமடைய செய்ய வரவில்லை. உண்மையாகவே இந்த அப்பாவிற்கு வேண்டிய ஒரு பொருள் உனக்கு வேண்டாமல் உன் கைகளில் இருக்கின்றது. அதனால் அதனை என் குழந்தை நீ என்னவென்று எனக்கு தந்தே தீர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயத்தை என் குழந்தை நீ சரியாக என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் இனி உன்னை சுற்றி வரும் எல்லா நிலைகளிலும் சாயப்பா இருந்து உன்னை காப்பது என்னவென்று உனக்கு புரிந்துவிடும். நான் கேட்பதை நீ சரியாக கொடுத்துவிடு. நான் நினைத்ததை நீ நல்லபடியாக நடத்திவிடு. எது உன் வாழ்க்கை, எது உனக்கான வாழ்க்கை என்பதை நான் எப்பொழுதுமே உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்க வருவேன் என்பதை நீ மறக்காதே. தேவையில்லாமல் எதை எதையோ யோசித்து இனி என் குழந்தை ஒருபொழுதும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் கொண்டு வந்து தருகின்ற எல்லாம் இனி எந்த நாளும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவிற்கு உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தெரியும். அதனால் தான் குறிப்பிட்டு நாளை உன்னிடத்தில் இந்த பொருளை தான் கேட்க வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எது நடந்தாலும் சரி, நாம் நாமாக இருந்து நமக்கான நேரத்தை என்னவென்று சரி செய்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் நமக்கான புரிதலோடு நம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்திடத்தான் வேண்டும் என்பதை நீ மறக்காதே. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையின் மீது ஒரு எண்ணம் இருக்கும். எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையின் மீது ஒரு புரிதல் இருக்கும். எல்லோருக்கும் இது வேண்டும், அது வேண்டும், அல்லது இது வேண்டாம், அது வேண்டாம் என்ற ஒரு முடிவு இருக்கும். அதுபோல உனக்கு உன் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்று சற்று சிந்தித்து, எந்த விஷயம் உனக்கு வேண்டும் என்று நினைக்கிறாயோ, எந்த விஷயம் உனக்கு நீ வேண்டாம் என்று நினைக்கிறாயோ என்று நீ சற்று சிந்தித்து, எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, உன்னை தேடி வரும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியானதொரு புரிதல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை காலம் என் குழந்தைக்கு நான் இதைத்தான் மேலும் வற்புறுத்தி வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருந்தாயானால் அதை கொடுப்பதற்கு ஒரு பொழுதும் இந்த அப்பா தயங்க மாட்டேன் என்று தான் உனத்தில் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு தரக்கூடிய விஷயங்களை தராமல் தான் செல்ல மாட்டேன் என்று சொல்லும் பொழுது அது என்ன வேண்டும் என்பதில் நீ எனக்கு தெளிவாக உன்னுடைய விளக்கத்தை கொடுக்க வேண்டும் அல்லவா? சரியானது உனக்காக நான் இருந்து வழி நடத்துவது, இனி எந்த நாளும் உன்னை மேன்மைப்படுத்துவது என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களிலும் உனக்கு கிடைப்பதையெல்லாம் நீ நல்லபடியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. தேவையில்லாத விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தியதை எல்லாம் நினைத்து இனியும் கலங்காதே. உனக்கு நான் என்ன தர எண்ணுகிறேனோ அதை எல்லாவற்றையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக உனக்கு புரிய வைப்பேன் என்பதனை முதலில் புரிந்து உடனிருக்க இந்த நேரம் உனக்கு எல்லா நிலைகளிலும் மிகப்பெரிய வெற்றி உன்னை தொடரும் என்பதை நீ புரிந்து ஆசைப்படுவது எல்லாம் ஆசைப்பட்டபடியே தான் நடக்கும் என்பது சாத்தியமல்ல. ஆனால் அது எந்த அளவில் நடக்கிறதோ அந்த அளவில் அதனை நீ ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாய். ஆனால் அடுத்தது என்னவென்று நிச்சயமாக உனக்கே சிந்தனைகள் தோன்றும். இனிமேல் என் குழந்தை நீ புரிந்து கொள்ளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதை மறக்காதே. நீ புரிந்து கொள்ளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையில் நன்மைப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொள்ள. எது நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் என் குழந்தைக்கு நான் சொல்லித்தரும் சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. தயவு இருந்தால் நம் வாழ்க்கையில் சில விஷயங்கள் முன்னும் பின்னுமாக நடக்கத்தான் செய்யும். சோதனைகள் வரும், பல கஷ்டங்கள் வரும். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து நன்மைகளும் உனக்கு வரும் என்பதனை நீ மறக்காதே. இந்த அப்பாவிற்கு உடன் இருந்து உனக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன்னை தேடி வரும் எல்லாவற்றிலும் என் குழந்தை எந்த நிலையிலும் நீ கலக்கமடைந்து விடக்கூடாது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கே என்பதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் அல்லவா? என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு பெற்றிட வேண்டும் என்பதும் உனக்கான நேரம் அல்லவா? இதனை தெரிந்து புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டும். இதனை என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ பேரானந்தம் கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டத்தை என்னவென்று நீ உணர்ந்திட வேண்டும் என்பதை மறக்காதே. இந்த சாயப்பா உனக்கு எதை சொல்லி கொடுப்பதாக இருந்தாலும் அதை எல்லாமும் உனக்கு சரியாகவே நடத்துவேன் என்பதை நீ மறக்காதே. காலம் உனக்கான பதிலை எடுத்துக்கொண்டு வருகிறது. இந்த சாயப்பா என் மூலமாக உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லித் தருகிறது. இந்த சாயப்பா என் மூலமாக அப்படி இருக்கும்போது என் குழந்தை எதை எதையோ எண்ணி நீ வேதனைப்பட்டது எல்லாமும் போதும். இனி நடப்பதையாவது சரியாக நீ வழி நடத்த வேண்டும். நாளைய விடியல், அதாவது உன் சாயப்பா ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் நான் கேட்க நினைக்கிறேன் என்று தான் சற்று நீ உணர்வுபூர்வமாகத்தான் இதனை எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கேட்பது எதுவும் தேவையில்லாத விஷயங்களும் அல்லது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்தும் எங்களை கிடையாது.
சாயப்பா கேட்டுவிட்டால் அதற்கு நீ மறுப்பும் சொல்லிவிட முடியாதல்லவா? அப்பா ஏதோ ஒரு வழியில் நமக்கு நல்லதைத்தான் செய்வார் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் அல்லவா? சாய்பாபாவின் அன்பு உனக்கு எல்லாவற்றையுமே நிச்சயமாக சொல்லித் தருவது போல இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதை நீ மறக்காதே. சரியானதை நீ எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொண்டாயானால் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னுடைய வெற்றி என்பது உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் நீ என் குழந்தை கலக்கம் கொள்ள மாட்டாய். இந்த அப்பா இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். சாய்பாபாவின் அன்பு கொண்ட இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான புரிதலை கொடுக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் என் குழந்தை நீ எதையுமே ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய தேவைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னிடம் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதை நீ மறக்காதே. என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் நம் மனதிற்குள் சில விஷயங்கள் அப்படியே தேங்கி கிடக்கும். யாராவது ஒருவர், அதாவது உண்மையாகவே நம்முடைய கவலைகளை எல்லாம் இவரிடம்தான் கொட்டி தீர்க்க முடியும் என்று நாம் நினைக்கக்கூடிய ஒருவர் மட்டும் நாம் முன்னால் வந்துவிட்டார் என்றால் நிச்சயமாக ஒட்டுமொத்தமாகவே நீ குமுறி அழுது விடுவாய். அந்த நேரம் உன்னுடைய கண்ணீரை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் உன்னிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு எளிதாக பெற முடியாது. ஆனால் யாரிடம் அழுதால் உன் கஷ்டங்களும் காயங்களும் தீரும் என்று நீ எண்ணுகிறாயோ அவர்களிடத்தில் இதையெல்லாம் சொல்லி நிச்சயமாக என் குழந்தை நீ புலம்பி தீர்த்து விடுவாய் என்பதுதான் உண்மை. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை யோசித்து யோசித்து உனக்கான நேரத்தை என்னவென்று உருவாக்கும் இந்த தருணம் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தில் உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. காரணம் இல்லாமல் இங்கு எதுவும் நடப்பதில்லை. காரணத்தோடு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும். சாயப்பா ஒன்றை மட்டும் எப்பொழுதும் உன்னிடத்தில் தெளிவுபடுத்தி கொண்டே இருப்பேன். அது என்ன தெரியுமா? நீ எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடக்கூடாது என்பதுதான். எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டு என் குழந்தை நீ விலகிவிடக்கூடாது என்பதுதான். இவை எல்லாவற்றையுமே நீ சரிவர உணர்ந்து கொண்டாயானால் அது போதும். இனி உன்னால் முடிந்தவரை இந்த வாழ்க்கை நீ விரும்பியது எல்லாமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு தெளிவுபட இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்து காத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ ஒவ்வொரு நிலையிலும் உனக்கானது சரியாக உணர வேண்டும். அதாவது எல்லோரும் நினைப்பது இந்த வருடம் நாம் நினைத்தது நிச்சயமாக நடத்த நடக்க வேண்டும், நாம் நாம் வணங்கும் தெய்வங்கள் நிச்சயமாக அதை நடத்தி தருவார்கள் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றன. என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு நடந்திருக்கின்றது, எப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடந்து முடிந்திருக்கிறது என்பது போன்ற பல சிந்தனைகள் நமக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி நாம் எதையெல்லாம் பெற்றுக்கொண்டோம், எதையெல்லாம் இழக்கிறோம் என்று ஒரு நொடி யோசித்துப்பார். உனக்குள் சில விஷயங்கள் புரிய வரும். சில விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரிந்துவிடும். உன்னால் முடியாதது என்னவென்று நீ யோசித்துக் கொண்டே இருக்காமல் உனக்கு என்ன முடியுமோ அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் என் குழந்தைக்கு நான் இருப்பது போல உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் நடக்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த அப்பாவிற்கு உடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் விஷயங்கள் பல இருக்கும்போது என் குழந்தை நீ எதை எதையோ யோசித்து வருந்தி கொண்டிருக்க கூடாது. உன்னை சுற்றி என்ன நடந்திருந்தாலும் சரி, அவை அத்தனையும் நான் முன் நின்று உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த காலம் என் குழந்தை எந்த நிலையிலும் எதையுமே தவிர்த்து விடாதே. சாயப்பா உன்னோடு நின்று உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லித்தரும் இந்த காலத்தையும் நீ ஒரு நாளும் தொலைத்து விடாதே. யாரையும் எதையும் நினைத்து நாம் இங்கு எதையும் யோசித்து வருந்தி கொண்டிருக்க வேண்டாம். எல்லாவற்றிலும் உனக்காக நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தைக்கு நான் சொல்லித்தரும் சில பாடங்கள் எப்பொழுதும் உனக்கான நேரத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரும் என்பதை மறக்காதே. என்ன சொன்னாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, உன்னை தேடி இந்த வாழ்க்கை உன்னை எப்பொழுது நெறிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? உனக்கான நேரத்தை அது உருவாக்கி தரும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? சாயப்பாவிற்கு வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த வருடத்தில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகிச் செல்லக்கூடிய சில விஷயங்கள் நீ நிச்சயமாக மீண்டும் ஒருபொழுதும் தேடக்கூடாது. மீண்டும் அது வாழ்க்கை என்று நீ நினைக்கக்கூடாது. உன்னை தேடி வந்த இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உன் முன்னால் நான் இருக்கும் இந்த இடங்களை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலத்திலும் என் குழந்தை பட்ட பாடுகள் எல்லாமும் போதும். இனியும் அதே பிரச்சனைகளுக்குள் நீ சிக்கிவிட நான் ஒருபொழுது அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையை என்னதான் உனக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்திருந்தாலும் அந்த சோதனையிலிருந்து உனக்கு மிகப்பெரிய நல்லது நடக்க நான் எப்பொழுதும் உன்னை தேடி வருவேன் என்பதனை புரிந்து கொள். அதாவது இந்த ஆண்டு உனக்கு நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக நினை நிறைவேறும். உன்னிடத்தில் கேட்பது ஒன்றே ஒன்று தான். நீ என்னிடத்தில் கொடுக்க வேண்டிய ஒரு வாக்குறுதி, உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் நீ வெளியே அனுப்ப வேண்டும் என்பது மட்டும்தான். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகளை நீ என்னிடத்தில் கொடுத்து விட வேண்டும் என்று தான். தேவையற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்து அப்பொழுது உனக்காக தருணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றியது என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான இந்த காலங்கள் எல்லாமும் உனக்கு எதை சொல்லி கொடுத்தது என்பதை கட்டாயமாக என் குழந்தையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஏற்றது போல நிச்சயமாக நடக்கும். இந்த நேரம் எதையுமே அவ்வளவு சுலபமாக நீ விட்டு விடாதே. சாயப்பா கேட்பது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். உனக்குள் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் உன்னை விட்டு விலக வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது அத்தனையும் உனக்கு நான் நல்லதாக கொடுக்கும் இந்த காலம் எதையுமே தொலைக்காமல் நீ சந்தோஷமாக அதனை பெற வேண்டும் என்பதைத்தான் அப்பா மீண்டும் மீண்டும் உனக்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.